இந்தியாவுடைய புகழ்பெற்ற Cricket வீரரான பாண்டியா அவர்கள் பிரபல நடிகை நட்டாஷா அவர்களை திருமணம் செய்து கொண்டனர். இந்த ஜோடிக்கு அகஸ்தியா அழகான குழந்தை இருக்கிறது. அண்மையில இந்த தம்பதி சில கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து செய்து கொண்டனர். இருவருமே அதிகாரப்பூர்வமாக தங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்திலுமே தெரிவித்திருக்காங்க. தன்னுடைய மனைவியை பிரிவதாக அறிவித்த ஒரே வாரத்திலேயே பாண்டியா அவர்கள் பாலிவுட் நடிகை அனன்யா பாண்டேவை காதலித்து வருவதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. சமீபத்தில் நடைபெற்ற அம்பானியுடைய திருமணத்தில் பாண்டியா அவர்கள் அனன்யா பாண்டே ஒன்றாக நடனமாடிய வீடியோ மற்றும் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இருவரும் ஒருவரை ஒருவர் சோசியல் மீடியாவில் ஃபாலோ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய மற்றும் இலங்கைக்கான T20 தொடர் முடிந்ததுமே பாண்டியா அவர்கள் வீடு திரும்பிவிட்டார். காரணம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நாள் போட்டியில் இடம்பெறவில்லை. இதன் பிறகு அவர் T20 போட்டியில் மட்டும்தான் பங்கேற்க உள்ளாராம். சரி, ஓகே, இது போன்ற Cricket பிரபலங்களை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.